Muharram மாதம் இஸ்லாமிய மாதங்களில் முதல் மாதமாகும். இது அல் குர்ஆனில் குறிப்பிடப்பட்ட புனித 4 மாதங்களில் ஒன்றாகும். இம்மாதத்தில் நோன்பு நோற்பது மிகவும் சிறப்புக்குரியதாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். ரமதான் மாதத்தின் பின்னர் நோற்கப்படும் நோன்புகளில் மிகச்சிறந்த நோன்பு Allah வின் மாதம் Muharram மாதத்தில் நோற்கப்படும் நோன்பாகும். ஃபர்தான தொழுகைக்கு பின்னர் மிகச்சிறந்த தொழுகை இரவு தொழுகையாகும். ஆதாரம் சஹீஹ் Muslim. Muharram மாதத்தின் 10வது நாளுக்கு Ashura என்று சொல்லப்படும். இந்நாளிலேதான் Allah தஆலா அநியாயக்கார ஆட்சியாளனாகிய ஃபிரவுன் மற்றும் அவனுடைய படையினரிடமிருந்து நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பாதுகாத்தான். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் Allah வுக்கு நன்றி செலுத்தும் பொருட்டு இந்நாளில் நோன்பு நோற்றார்கள். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இத்தினத்தில் நோன்பு நோற்றதோடு சஹாபாக்களுக்கும் நோன்பு நோற்கும்படி ஏவியுள்ளார்கள். அந்த வகையில் ஆஷூராவுடைய தினத்தில் நோன்பு நோற்பது சுன்னத்தாகும். இதனை பின்வரும் ஹதீஸ்கள் தெளிவுபடுத்துகின்றன. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் Madinah வந்தபோது யூதர்கள் Ashura நாளில் நோன்பு நோற்பதை கண்டார்கள். இது என்ன நாள் என்று கேட்டார்கள். அதற்கு யூதர்கள், இது ஒரு மகத்தான நாள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பின்பற்றியவர்களை Allah தஆலா அவர்களின் எதிரிகளிடமிருந்து காப்பாற்றிய நாளாகும். இதற்காக இறைத்தூதர் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நோன்பு நோற்றார்கள் என்று கூறினார்கள். இதனை கேட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உங்களை விட மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மிகவும் தகுதியானவன் நான் என்று கூறிவிட்டு தாமும் நோன்பு நோற்று மக்களுக்கும் நோன்பு நோற்குமாறு கட்டளையிட்டார்கள் என இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். ஆதாரம் சஹீஹ் அல் புகாரி. Ashura எனும் இந்த Muharram 10ஆம் நாளையும் ரமதான் மாதத்தையும் தவிர வேறெதனையும் சிறப்பாக தேர்ந்தெடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு நோற்பதை நான் பார்த்ததில்லை என இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். ஆதாரம் சஹீஹ் அல் புகாரி.
இவ்வருட Ashura நோன்பு எதிர்வரும் 24/7/17 திகதி புதன்கிழமை நோற்கப்பட வேண்டும். ஆஷூராவுடைய நோன்பானது கடந்த ஒரு வருடத்தில் செய்யப்பட்ட பாவங்களுக்கு பரிகாரமாக அமைகிறது. Ashura தினத்தில் நோற்கப்படும் நோன்பை Allah தஆலா கடந்த ஒரு வருடத்தின் பாவங்களுக்கு பரிகாரமாக்கி விடுவதை நான் ஆதரவு வைக்கின்றேன் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ கதாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். ஆதாரம் சுனன் அத்திர்மிதி. Muharram மாதத்தின் 10வது நாளுடன் சேர்த்து 9வது நாளில் நோன்பு நோற்பது சுன்னத்தாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் Ashura நாளில் தாமும் நோன்பு நோற்று நோன்பு நோற்குமாறு மக்களுக்கும் கட்டளையிட்டார்கள். அப்போது மக்கள், Allah வின் தூதரே, இது யூதர்களும் கிறிஸ்தவர்களும் கண்ணியப்படுத்தும் நாளாயிற்றே என்று வினவினர். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இன்ஷா Allah, Allah நாடினால் அடுத்த ஆண்டில் நாம் Muharram 9வது நாளில் நோன்பு நோற்போம் என்று கூறினார்கள். ஆனால் அடுத்த ஆண்டு வருவதற்குள் Allah வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்து விட்டார்கள். ஆதாரம் சஹீஹ் Muslim. 10வது நாளுடன் சேர்த்து 9வது நாளில் நோன்பு நோற்றுக்கொள்ள சந்தர்ப்பம் கிடைக்காதவர்களுக்கு 10வது நாளுடன் சேர்த்து 11வது நாளில் நோன்பு நோற்றுக்கொள்வது சுன்னத்தாகும். மேலும் இம்மூன்று தினங்களிலும் நோன்பு நோற்றுக்கொள்வது விரும்பத்தக்கதாகும் என இமாம் ஷாஃபிஈ ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். ஆகவே Muharram 10வது நாளுடன், அதாவது 2024/7/17 திகதி புதன்கிழமை சேர்த்து 9வது நாளில், அதாவது 2024/7/17 நாள் செவ்வாய்க்கிழமை அல்லது 11வது நாளில், அதாவது 2024/7/18 வியாழக்கிழமை நோன்பு நோற்றுக்கொள்வது சுன்னத்தாகும். இன்னும் 9, 10, 11 ஆகிய 3 தினங்களிலும் நோன்பு நோற்றுக்கொள்வது விரும்பத்தக்கதாகும். அதேவேளை ஒருவர் 10வது நாளில் மாத்திரம் நோன்பு நோற்றுக்கொள்வதாயின் அதற்கும் அனுமதியுள்ளது. எல்லாம் வல்ல Allah வே நன்கறிந்தவன்.